ஹாய் ஹலோ, நான் உங்கள் SINGA TAMILACHI பேசுகிறேங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, Ramayanam த்தோட முதல் அத்தியாயத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் காலையில் வால்மீகி ரிஷியின் ஆசிரமத்துக்கு நாரத முனிவர் வந்தாருங்க. வால்மீகி ரிஷி அவரை உபசரித்து வணங்கி, சகலமும் தெரிந்த நாரதரே, இந்த உலகத்தில் வீரர்களுக்குள் எல்லா நற்குணங்களும் அறிவும் பெற்ற உத்தம புருஷன் யார் அப்படின்னு கேட்டாருங்க. எதற்காக வால்மீகி ரிஷி இதை கேட்கிறார் என்று ஞான திருஷ்டியால் நாரதர் தெரிந்து கொண்டு, சூரிய வம்சத்தில் பிறந்த ராமன் அயோத்தியில் அரசு புரிந்து வருகின்றான், நீர் கேட்கும் உத்தம வீரன் அவன்தான் என்றார். இப்படி சொல்லிட்டு ராம சரித்திரத்தை சுருக்கமாக விளக்கி சொன்னாருங்க. அதை கேட்ட வால்மீகி ரிஷி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாரு. நாரதர் விடை பெற்று சென்ற பிறகும் அதை பத்தியே அவரு யோசிச்சிட்டு இருந்தாரு. பிறகு நதிக்கரைக்கு போனாரு. குளிப்பதற்காக முனிவர் இடம் பார்த்து கொண்டு ஆற்றங்கரையில் உலாவிக் கொண்டிருந்த அந்த சமயம் மரக்கிளையில் ஆணும் பெண்ணுமாக விளையாடி கொண்டிருந்த இரண்டு கிரௌஞ்ச பட்சிகளுள் ஒன்று எங்கேயோ நின்ற வேடன் எய்த அம்பு பட்டு கீழே விழுந்துச்சுங்க. பெண் பறவை தன் காதலன் திடீரென்று அடிபட்டு கீழே விழுந்து புரள்வதை பார்த்து கதறி கதறி அழுதுச்சுங்க. இந்த நிகழ்ச்சியை கண்ட ரிஷி, அடே பாபி, இப்படி செய்தாயே, நீ எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் இருக்க இடமின்றி அலைய கடவாய் என்று தன்னையும் அறியாமல் வேடனை சபிச்சிட்டாருங்க. அடுத்த கணம் இப்படி நான் ஏன் செஞ்சேன் அப்படின்னு எண்ணி எண்ணி வருத்தப்பட்டாரு. வேடனை நான் ஏன் சபிச்சேன், எனக்கு என்ன உரிமை இருக்கு இதுக்கு, கோப வேஷத்துக்கு இடம் தந்து விட்டேனே என்று ரொம்பவும் துக்கப்பட்டாரு. ரிஷியின் வாயினின்று வெளிப்பட்ட சாப மொழிகள் ஒரு அற்புத நாதத்தோடும் சந்தத்தோடும் அவருடைய காதிலேயே தொனித்தனர். அதை கண்டு ரிஷியானவர் வியப்பு அடைந்தார். பறவைகளின் துக்கத்தை கண்டு தம் உள்ளத்தில் உதித்த கருணையும் அடங்காத மனக்கலக்கமும் சாப உருவம் கொண்டு தம்மை அறியாமல் ஓர் அருமையான பாட்டாக அமைந்து விட்டதை கண்டு பேராச்சரியம் கொண்டாருங்க. இதை எனக்கு விளங்காத ஆண்டவன் திருவிளையாடல் என்று எண்ணி தியானத்துல அமர்ந்தாரு. இந்த நிலையில சசஸ் நான்முக கடவுளே பிரத்யட்சமாக வந்து, ரிஷி சிரேஷ்டரே, திகைக்காதீர், ராம சரித்திரத்தை எழுதும் முறையை உமக்கு காட்டவே இந்த நிகழ்ச்சி நடந்தது. சோகத்திலிருந்து தோன்றிய ஸ்லோகத்தையே வைத்து ரகுநாதரின் கதையை பாடி உலகத்துக்கு உதவும் திறமையை உமக்கு வரமாக தந்தேன் என்று சொல்லி மறைஞ்சாரு. அதற்கு மேல வேடனை கோபித்து சொன்ன சாப மொழிகளை திரும்ப திரும்ப ரிஷியும் சீடர்களுமாக பாடி பாடி அந்த செய்யுள் வடிவத்தை மனத்தில் அமைத்து கொண்டார்கள். பின்னர் அந்த சந்தத்தில் ரிஷியானவர் ராமசரித்திரத்தை பூரணமாக பாடி தம்முடைய சீடர்களுக்கும் கற்பிச்சாரு. இதுவே தா வால்மீகி ராமாயணம் என்னும் புள்ளிய புண்ணிய நூலின் அற்புதம் தோற்றம். மக்களின் துக்கங்களை ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் மானிட ஜாதியில் பிறந்து தாமே நேரில் அனுபவித்து தர்மத்தை உறுதிப்படுத்திவிட்டு மறைந்த இந்த புண்ணிய கதையை வால்மீகி மகரிஷி ஒப்பற்ற மதுரமான முறையில் பாடி உலகத்துக்கு தந்தாரு. பூமியில் மலைகளும் ஆறுகளும் உள்ள வரையில் இந்த Ramayanam மக்களிடையே வழங்கும் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை தரும் அப்படின்னு நான் நான்முகன் ஆசீர்வதித்து சொன்னது என்னைக்குமே பொய்யாகாது. கோசல தேசமானது கங்கைக்கு வடக்கே சரயு நதி பாய்ந்து செழிப்புற்ற விசாலமான தேசம். அந்த நாட்டின் தலைநகரம் அயோத்தி. மனு என்னும் புகழ்பெற்ற சூரிய குல அரசனால் நிர்மாணிக்கப்பட்ட நகரம். மிக்க அழகும் புகழும் பெற்ற பெரிய நகரம். வால்மீகி வர்ணித்திருப்பதை படித்தால் தற்கால ராஜதானி நகரங்களுக்கு எந்த விதத்திலும் அயோத்தி குறைந்ததாக தோன்றவில்லை. அந்த நாட்களிலேயே பாரத தேசத்தில் நகரங்களும் நகர பண்பாடும் மிக உன்னத நிலை அடைந்திருந்தனர் என்று தெரிகிறது. தசரத சக்கரவர்த்தி இந்த அயோத்தி நகரத்திலிருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். தசரதன் தேவர்களுக்காக யுத்தம் செய்தவன். மூன்று உலகங்களிலும் புகழ்பெற்ற அரசன். இந்திரன், குபேரன் இவர்களுக்கு சமமாக இருந்தான். கோசல நாட்டு ஜனங்கள் மிக சந்தோஷமாகவும் யோக்கியமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. எண்ணிறந்த வீரர்கள் அடங்கிய பெருஞ்சேனை ராஜ்யத்தை நன்றாக பாதுகாத்து வந்தது. சத்ருக்கள் கிட்ட நெருங்க முடியாத நிலையில தசரதன் அயோத்தி நகரத்தை பாதுகாத்து வந்தான். சேனாபலன், கோட்டை மதில் சுவர்கள், அகழிகள், எதிரிகளை தாக்கும் எந்திர அமைப்பு இவைகளால் காக்கப்பட்ட அந்த நகரம் சத்துருக்களால் யுத்தம் செய்து பிடிக்க முடியாததாக இருந்தது. ஆகபடியால் அந்த நகரத்துக்கு அயோத்தி என்று பெயர். யுத்தத்தால் பிடிக்க முடியாதது என்று அதற்கு பொருள். தேவராஜனைப் போல் புகழும் ஐஸ்வர்யமும் பெற்று அரசாண்டு வந்த தசரதனுக்கு மந்திரிகளும் சரியாக அமைந்திருந்தார்கள். அரசனுக்கு யோசனை சொல்வதிலும் இட்ட பணிகளை உடனே நிறைவேற்றுவதிலும் மிகுந்த சாமர்த்தியம் பெற்ற எட்டு மந்திரிகள் தசரதனுக்கு சேவை செய்து வந்தார்கள்.
தர்மோபதேசம் செய்வதற்கும் பூஜை வேள்வி சடங்குகள் முதலிய காரியங்களை நடத்துவதற்கும் வசிஷ்டர், வாமதேவர் முதலிய ரிஷிகளும் வேறு சிறந்த பிராமணர்களும் அரசன் பக்கத்தில் இருந்து வந்தார்கள். ஜனங்களை கஷ்டப்படுத்தாமல் சக்திக்கு தக்கவாறு வரிகள் வசூலிக்கப்பட்டன. குற்றவாளியின் சக்தி, சூழ்நிலை இவற்றை உத்தேசித்து தண்டனைகள் விதிக்கப்பட்டன. ஆலோசனை சொல்வதில் நிபுணர்களும் ராஜ்ய காரியங்களில் சமர்த்தர்களுமான மந்திரிகளாலும் அதிகாரிகளாலும் சூழப்பட்டு ஆட்சி புரிந்த தசரதன் உதய சூரியன் ஜொலிப்பது போல மிகவும் ஜொலித்தான். ஆண்டுகள் பல நன்றாக கழிந்தன. ஆயினும் அரசனுக்கு ஒரு பெரும் குறைங்க, புத்திரபாக்கியம் இல்லாத அந்த ஒரு குறைதான். ஒரு நாள் அப்போது வசந்த ருது அரசனுக்கு ஒரு எண்ணம் தோன்றிற்று. அசுவமேத யாகமும் புத்திர காமேஷ்டியும் செய்வித்தமானால் ஒருவேளை மக்கட்பேறு பெறுவேனோ என்று எண்ணினாரு. குருக்களை கேட்டதுல அவர்களும் ரிஷ்ய சிருங்க முனிவரை தருவித்து அவர் தலைமையில் வேள்வியை நடத்த தீர்மானித்தார்கள். தீர்மானித்தபடி சகல ஏற்பாடுகளையும் செய்தார்கள். அரசர்களுக்கு அழைப்பு, யாகசாலை நிர்மாணத்துக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் மிக தீவிரமாக நடைபெற்றுச்சு. அந்த காலத்தில் வேள்வி என்றால் சாமானியம் அல்ல. யாக மேடைக்கு உரிய அளவுகள் எடுத்து மிக ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். அதற்கே தனி நிபுணர்கள் உண்டு. அவர்கள் கலந்து நிச்சயித்து உத்தரவிட்டபடி வேலைக்காரர்களை கொண்டு எல்லாம் தயாரிக்க வேண்டும். யாக சாதனங்கள் செய்யும் நிபுணர்களை திரட்டி அவர்களுக்கு இன்ன இன்னது செய்யுங்கள் என்று சொல்லி வேலை வாங்க வேண்டும். தச்சர்கள், சிற்பிகள், குளம் கிணறு வெட்டுகிறவர்கள், சித்திரக்காரர்கள், பாடகர்கள், வாத்திய சங்கீதக்காரர்கள், நிருத்திய கலைஞர்கள், இன்னும் இம்மாதிரியான பல பேர்களை அவர்கள் திரட்ட வேண்டும். விருந்தினர்கள் தங்குவதற்கு ஒரு புதிய நகரமே நிர்மாணித்து ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு போஜனம் அளித்து உபசரித்து மாடுகள், துணிகள் முதலியன கொடுக்க வேண்டும். ஆட்டம், சங்கீதம், வேடிக்கை முதலியவைகளையும் ஏற்பாடு செய்து பெருங்கூட்டத்தை திருப்தி செய்து அனுப்ப வேண்டும். தற்கால உலகில் ராஜாங்க ஆதரவில் நடத்தப்படும் பெரிய சம்மேளனங்களைப் போலவே அந்த காலத்தில் வேள்விகள் நடத்தப்பட்டன. எல்லா காரியங்களும் சரியாகவும் மும்முரமாகவும் நடத்தப்பட்டு யாக குதிரையும் அதனுடன் ஒரு வீரர் படையும் பல நாடுகள் சுற்றி வரும்படி அனுப்பப்பட்டனர். ஒரு வருஷ வருடம் கழித்து எந்த இடையூறும் இல்லாமல் யாக குதிரையும் குதிரையை அழைத்து சென்ற வீரர்களும் வெற்றி கொண்டாட்டத்துடன் நகரத்துக்கு திரும்பி வந்தார்கள். அதன் மேல் யாகத்தை சாஸ்திரப்படி செய்ய ஆரம்பித்தார்கள். அயோத்தியில் இது நடக்க தேவர்களுக்குள் நடந்த யோசனையை வால்மீகி சொல்கிறார். இன்னைக்கு இதோட நாம நம்ம டாபிக்கை முடிச்சுக்குவோங்க. அடுத்தது அடுத்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.